ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகநாதர்களை போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் அடங்கிய ராசி மண்டலம். சிம்மராசிக்கு நல்லா இருக்குங்க. ராசிநாதன் சுபத்துவமாக இருக்கிறாரு. ராசி பதினொன்றாம் இடத்துல நல்ல சுபத்துவமாக இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் ராசிக்கு ராஜயோகாதிபதி செவ்வாய் ராசிக்கு நாலு ஒம்பது குடைவனும் நல்ல நிலைமையில் இருக்கிறார். பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். ஒன்பதாம் இடத்துல அவர் வந்து ஆட்சி பெற்று இருக்கிறாரு. அடுத்து பத்தாம் இடம் பதினொன்றாம் இடத்துக்கு வர்றது சிறப்பு தான். ஸோ செவ்வாய் நிலைப்பாடும் சிறப்பாக தான் இருக்கிறது. ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது வந்து ஆட்சி பெற்று இருக்கிறாரு. கொஞ்சம் தாப்பனார் விஷயத்தில் கொஞ்சம் ஆளுமை அதிகமாக இருக்கும். சரியா? தாப்பனார் உடல்நலத்தையும் பார்த்துக்கோங்க. ஓகே. இப்போ சிம்ம ராசிக்கு வந்து சுக்கிரன் மூணு பத்து குடைவன், தைரிய வீரியக்கார சனாதிபதி, அதுபோல் கர்ம ஸ்தானாதிபதி. அவர் வந்து ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறாருங்க. ராசிக்கு பதினொன்றாம் இடம் வலுப்பட்டிருக்கு, லாபஸ்தானம் வலுப்பட்டிருக்கு. லாபஸ்தானம் வலுப்பட்டதுனால லாபஸ்தானத்தில் மூணு கிரகங்கள் திரிகிற கூட்டணி, புதன், சுக்கிரன், சூரியன், இந்த கிரகங்கள் சம்மந்தப்பட்டு ராசிக்கு ஏழாம் இடத்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறாங்க. நல்ல அமைப்பு தான். அதிர்ஷ்டத்தானம் வலுப்படுறதுனால தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலமாக இருக்குது. இன்றைக்கி வந்து தேதி வந்து ஆணி ஏழு ஜூன் இருபத்தொன்று, பௌர்ணமி, நிறைஞ்ச பௌர்ணமி நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆணி பௌர்ணமியிலேருந்து உங்களுக்கு நல்லபடியாக இருக்கிறதுங்க. அடுத்து உங்கள் ராசிநாதனும் சூரியனும் வந்து ஸ்தான பலம் பெறுவார். ஆடி மாதம் வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வருவார். பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலுமே சூரியன் வந்தாலுமே ஸ்தான பலம் பெறுவார். அடுத்தடுத்த கிரகங்களும் நல்ல நிலைமைக்கு தான் வருது. செவ்வாய் பயிற்சி மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து நட்சத்திர சாரம் மாறாரு. எட்டா ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற சனியும் வந்து சனி பகவானும் வந்து வக்கர நிலை அடைகிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏழாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வக்கரம் நிலை அடைகிறதுனால உங்களுக்கு பெரிய ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கிறது. ஜூன் இருபத்தொம்போதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வக்கரம் வந்து சிம்ம ராசிக்கு நல்லா இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்த்துட்டு இருந்தார், அது நல்ல விதமாக பார்க்கப்படாது. ஏன்னா ஏழாம் இடத்துலேருந்து ராசியும் பார்த்தாரு, ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் பார்த்ததுனால வீட்டில் தாய் தப்பனுடைய பிரச்சனை இருந்தது. தாய் தப்பன் உடல் ஆரோக்கியம், தாய் தப்பனுக்கும் உங்களுக்கும் உள்ள சில பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் கடந்த ஒரு ரெண்டு ரெண்டு வருட காலமாகவே இருந்தது. அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ தீர்ந்து போயிடும். சரியா? அதில் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சிம்ம ராசியை சுற்றி இருந்த சிக்கல் வந்து விலகுது, சிக்கலிருந்து வெளியே வரீங்க. சிம்ம ராசி ஒரு சிக்கலில் இருந்துச்சு, சனி பகவான் என்ற நேரடி தாக்குதலில் இருந்தீங்க, அந்த சிக்கலிருந்து வெளியே வரீங்க. அதுக்கு வந்து அச்சாரமாக வந்து இப்போ சுக்கிரன், புதன், உங்கள் ராசிநாதன் இந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில வராங்க. செவ்வாயும் சேர்த்து ஒரு நாலு கிரகங்கள் நல்ல நிலைமைக்கு வருது. ராசிக்கு வந்து ஒரு மெஜாரிட்டி கொடுக்குது. இப்போ வந்து சுக்கிரன் வந்து இப்போ வந்து நட்சத்திர சாரம் மாறுறாரு. நட்சத்திரம் சாரம் அவர் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு போகிறாரு. திருவாதிரை வந்து குருவி நட்சத்திரம். உங்கள் ராசிக்கு வந்து ஆறு ஒம்பது கூடிய நட்சத்திரம், பாக்கியாதிபதி நட்சத்திரம், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஒரு இயற்கை சுபர் சுக்கிரன் வந்து குரு சாரத்துக்கு போகிறது நல்ல அமைப்பு தான். ஏன்னா குரு வந்து சுக்கிரன் வீட்டில் தான் இருக்கிறாரு. அதுபோக திருவாதிரை நட்சத்திரநாதன் ராகு வந்து குரு குரு வீட்டில் தான் இருக்கிறாரு. ஸோ சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்த ராகும் குரு வீட்டில் தான் இருக்கிறாரு. அதுபோக குருவும் சுக்கிரன் வீட்டில் தான் இருக்கிறாரு. ஸோ இப்படி ஒரு தொடர்பு அவர்களுக்குள்ளே இருக்கிறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த அமைப்பு வந்து எட்டு ஏழு வரைக்கும் இருக்குது. ஜூலை எட்டாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து முதல் திருவாதிரை நட்சத்திரம், அடுத்து வந்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு போவார். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு வேண்டியவன் யார்? சுக்கிரன் வந்து சிம்ம ராசிக்கு ஓரளவு நல்லதாக செய்வார். அவர் வந்து சிம் சூரியனுக்கு எதிரியாக இருந்தாலுமே உங்கள் ராசிக்கு வந்து மூணு பத்து குடையவன், தைரிய வீரிய ஸ்தானாதிபதி, காரிய ஸ்தானாதிபதி, தொழில் கர்மத்தை கொடுக்குறவர் அவர் தான். ஓகே, இப்போ வந்து என்ன சார் பலன்களை கொடுப்பாரு, பீடியை போட்டுக்கிட்டே இருக்கிறீங்களே அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா இருக்குது. நிலவரம் வந்து நல்லா இருக்குது. சிம்ம ராசியை சுற்றி கிரகங்களுடைய நிலவரம் சஞ்சாரம் வந்து நல்லபடியாக தான் இருக்குது. அதில் வந்து சுக்கிரன் ஒரு முதன்மை அமைப்பில் இருக்கிறாரு. ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு, ஆட்சி பெற்ற புதன் கூட சேர்ந்துருக்கிறாரு. அஸ்தமன நிலையில் இருந்தாலுமே நல்ல பலன்களை கொடுப்பாரு. அஸ்தமனம் ஏன் அடைகிறாரு? உங்கள் ராசிநாதனால தான் அடைகிறாரு. இருபத்தாறாம் தேதிக்கு மேலே இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பாக இருக்கும். இருபத்தாறாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு வந்து உச்சந்தொடும். இதைத்தான் நேற்று நான் வீடியோ போட்டேன். உச்சந்தொடும் ராசிகள் மூன்று, ரிஷபம், மிதுனம், சிம்மன் போட்டேன். அந்த வீடியோ நிறைய பேர் பார்க்கல போலக்கோ. ஏன்னா சேர்ந்து போட்டால் பார்க்க மாட்டேங்கிறீங்க. தனி வீடியோ போட்டால் தான் சிம்ம ராசி நேயர் பார்க்குறாங்க. அது பெரும்பாலும் யாருமே அந்த அளவுக்கு அக்கறை எடுத்து பார்க்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, நல்லது. நல்லதை முதல் தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு நேரம் வரணும். சில நல்ல விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா அதுக்கும் சில நேரம் வரணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது இறைவன் செயல். நேற்று ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவில் இன்னொரு ஒரு பரிமாணம் தான் இந்த வீடியோ. சரியா? அந்த வீடியோவோட தொடர்ச்சியும் கூட வச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே புதன் வந்து அஸ்தமன நிலையிலேருந்து வெளியே வராரு. புதன் வந்து மிதுன ராசிக்கு வேண்டிய கிரகம். உங்கள் ராசிநாதருடைய நண்பர், ராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடியவர், தன குடும்ப வாக்குஸ்தானாபதி, லாபஸ்தானாபதி வந்து நல்ல நன்மைக்கு வருது, நல்ல விதமாக பார்க்கப்படும். குடும்பத்தில் நல்லபடியாக இருப்பீங்க, பொருளாதாரம் நல்லா இருக்கும், வாக்கு சுத்தம் இருக்கும். படிக்கிற மாணவர்கள், ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் நல்லபடியாக இருப்பீங்க, லாபம் அதிகமாக இருக்கும். நீங்கள் எந்த தொழில் பண்ணாலுமே அதில் லாபம் இருக்கும். குறிப்பாக புதன் சம்மந்தப்பட்ட தொழில்கள் நிறைய இருக்குது. வியாபாரம், மீடியா, கலை, சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், ஐடி, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். டீச்சர் வேலை, வக்கீல் வேலை, ஸோ ஜோதிட வேலை, வானசாஸ்திரம், சயின்ஸ், இப்படி இதில் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் எனக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக சிம்ம ராசிக்கு பார்க்கப்படுகிறது. அடுத்து சுக்கிரனும் அஸ்தமன நிலையிலிருந்து வெளியே வராரு ஜூன் இருபத்தாறாம் தேதி. ஸோ ஜூன் இருபத்தி மூணுலேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது. அதுக்கு வந்து அச்சாரமாகத்தான் இந்த நட்சத்திர சாரமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஒரு ராசி வலுப்புறதுனா சுற்றி நல்லது நடக்கணும். மெஜாரிட்டியாக வந்து ஒரு அறுபது பர்சன்ட் கிரக நிலை நல்லா இருந்துச்சுன்னா அந்த ராசியை வந்து மேன்மைப்படும். சரியா? ஒரு நல்ல நிலைமைக்கு போகும், உச்சம் தொடும், ஒரு புகழ் அந்தஸ்தோடு இருப்பீங்க. இப்போ வந்து சிம்ம ராசியில் வந்து பலதரப்பட்ட லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. ஒருத்தருக்கு வந்து ராகு திசை நடக்கும், ஒருத்தருக்கு குரு திசை நடக்கும், ஒருத்தருக்கு வந்து சனி திசை நடக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு அஜ ஒரு தசை நடக்கும். ஏன்னா சுக்கிர திசையில் பிறந்திருப்பீங்க, மக மக நட்சத்திரத்தில் வந்து கேது திசையில் பிறந்திருப்பீங்க. பூரம் சுக்கிர திசை, உத்தர உத்திரம் வந்து சூரிய திசை. இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த நான் சொன்ன திசைகள்லாம் வரும் உங்களுக்கு. சரியா? இடைப்பட்ட காலத்தில், மத்தியம காலத்தில் வரும். ராகு திசை, குரு திசை, சனி திசையை தாண்டி தான் போவீங்க. இந்த தசா புத்திக்கு வேணால் அடுத்து நான் வீடியோ போடுறேன். சரியா? அடுத்த வீடியோ வீடியோ வேணால் உங்களுக்கு போடுறேன். பூர நட்சத்திரத்தை மையப்படுத்தி போடுறேன். ஏன்னா பூரம் தான் வந்து நடுவில் இருக்கிற நட்சத்திரம். பூர நட்சத்திரத்தில் நீங்கள் சுக்கிர திசையில் பிறந்தீங்கன்னா ஒரு பத்து வயசு இருக்குன்னு வச்சுக்கிறோம். சுக்கிர திசை பத்து வயசு இருக்குன்னா சூரிய திசை ஆறு வருடம், சந்திரதசை பத்து வருடம். ஸோ பதினாறு பத்து இருபத்தாறு, செவ்வாய் ஒரு ஏழு, இருபத்தாறு ஏழு முப்பத்தி மூணு, ராகு திசை பதினெட்டு. ஸோ முப்பத்தி மூணு பதினெட்டு ஐம்பத்தி ஒன்று. ஸோ ராகு திசை போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். முப்பது வயதுக்கு மேற்பட்ட இருக்கவங்களுக்கு ராகு திசை நடக்கும். அதுக்கடுத்து மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து குரு திசை நடக்கும், கொஞ்சம் வயதானவர்களுக்கு. ஸோ இந்த ஆர்டரில் போடுறேன். ஏன்னா ஒரு முப்பது வயது தான் ஆணுக்கோ பெண்ணுக்கோ வந்து ஒரு முக்கியமான வயது, திருமணம் ஆகி பொறுப்புக்கு வர வேண்டிய வயசு. ஸோ அந்த காலகட்டத்தில் உங்கள் தசாபுத்தி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பிரித்து போடுறேன். அந்த தசாபுத்தி பலன்கள் உங்களுக்கு நேரடியாக உங்கள் வாழ்க்கையை சொல்லும். அட் பர்சன்ட் உங்கள் வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்குது, அந்த தசாநாதன் எப்படி இருக்கிறாரு, அதுக்கு கரஸ்பாண்டிங்காக புத்திநாதன் எப்படி வேலை பார்க்குறாரு, அதுக்கு வேண்டிய பரிகாரம் என்ன, பலன்கள் என்ன, வழிபாடு என்ன, இது எல்லாமே பிரித்து உங்களை மிக துல்லியமாக துல்லியமாக தெளிவாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன் நேயர்களே. இப்போ சிம்ம ராசிக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சுப வர்க்கம் பெற்ற சுக்கிரன் வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. எடுக்கும் காரியங்களை முயற்சி கிடைக்கும். வணிகத்தில் நல்ல நிதி ஆதாயம் இருக்கும். வியாபாரம் வந்து மிகச் சிறப்பாக இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி நல்லாயிருக்கும். குறிப்பாக அரசு உத்தியோகத்துக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா சூரியன் வந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கனால அரசு அரசாங்க விஷயம் அரசியல்வாதிகளுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சொசைட்டியில் ஒரு நல்ல பேர் கிடைக்கும், புகழ் அந்தஸ்து பெருமை கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். வியாபாரம் தொடர்பாக எங்கேனாச்சும் அந்நிய மாநிலம் அந்நிய தேசம் போயிட்டு வந்தீங்கன்னா அதில் ஒரு நல்ல லாபம் இருக்கும். சரியா? அதுபோக வந்து தேக ஆரோக்கிய பிரச்சனையை நல்லபடியாக இருக்கும். இதனால் வரைய தேக ஆரோக்கிய பிரச்சனையால் சில சிக்கல்களை சந்திச்சவங்களுக்கு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக கிரகங்கள் பதினொன்றாம் இடத்துல நல்ல நிலைமையில இருக்கனால ஆள் நல்ல திறமையாக டேலண்டாக இருப்பீங்க. ஒரு வசீகரம் இருக்கும், மதிநுட்பமாக இருப்பீங்க, கேரக்டர் வைஸ் நல்லா இருக்கும், ஒரு சாதுரியத்தியம் இருக்கும், பண வசதி இருக்கும், வித்தியாசம் தெரியும். சிம்மராசினியர்களுக்கு கடந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இருந்த காட்டிலும் இப்போ நல்ல வித்தியாசம் செய்யும். சித்திரை மாதம் இருந்த காட்டிலும் சித்திரை வைகாசி இருந்த காட்டிலும் இந்த ஆனி மாதம் ஒரு வாரம் ஆகிப்போச்சு. இன்றைக்கி தேதி ஏழாம் தேதி ஆகிப்போச்சு. இந்த கடந்த ஆறு ஏழு நாட்களில் செல்ல வித்தியாசம் தெரியும். தேவைக்கு நல்ல பணம் இருக்கும், செல்வாக்கும் இருக்கும், சொல்வாக்கும் இருக்கும். தேவையான வீட்டுக்கு தேவையான வாடம் ஆடம்பர பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. வண்டி வாகன வசதி நல்லபடியாக இருக்கும். நவீனமான வா வாகனம் வாங்குறதுக்கு கையில் ஒரு காசு பணம் சேரும். பைக்கை பழைய பைக்கை கொடுத்துட்டு புது பைக் வாங்குறதுக்கு நல்ல ஒரு நேரங்காலம் வரும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? அதுபோக ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் கான்ட்ராக்ட் பண்ணுறவங்களுக்கு கூடுதல் சிறப்பாக பார்க்க பார்க்கப்படுகிறது. சர்வே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். பூமி சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதேமாதிரி நண்பர்கள் நல்ல நண்பர்கள் அமைவாங்க. நண்பர்களாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதே மாதிரி பெண்கள் விஷயத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பெண்களாலும் லாபம் இருக்கும். அது குடும்ப குடும்பத்தில் இருக்கிற தாயாக இருந்தாலும் சரி, தாரமாக இருந்தாலும் சரி, தமக்கையாக இருந்தாலும் சரி, அவங்களாலும் உங்களுக்கு ஏற்றம் இருக்கும். ஜவுளி வியாபாரம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஜவுளி சம்மந்தப்பட்டவங்க, டெய்லர்ஸ், கார்மெண்ட்ஸில் இருக்கிறவங்க, ஜவுளி கடையில் ஹோல்சேலில் இருக்கிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, அங்கே விற்பனையாளர் அனைவருக்குமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. Mechanical, automobile engineers, engineering works, அதுபோல் அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, டிரைவர், கண்டக்டர், கிளீனர், மெக்கானிக், இப்படி நிறைய சொல்லலாம். சரியா? உதிரி பாகங்கள் ஹோல்சேல் ரீட்டைல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கைராசியும் இருக்கும், முகராசியும் இருக்கும். குறிப்பாக மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாகவே இருக்கும். சரி நேயர்களே, நீங்கள் நினைக்கிறீங்க, என்ன சார் எல்லாமே நல்லா தான் சொல்கிறீங்க, ஆனால் எங்களை அப்படி நடக்கலையே சார், நாங்கள் வேறு மாதிரியில் இருக்கிறோம், நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை, நாங்கள் வேறு மாதிரி இருக்கிறோம், எங்களுக்கு அப்படி நடக்கலை, நீங்கள் வந்து மாறுதலாக சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தி சரி இருக்காது. உங்கள் ராசிக்கும் லக்கணத்துக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்கும். பொதுவாக சிம்ம ராசி மகர லக்கணம், சிம்ம ராசி மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு முரண்பாடு இருக்க தான் செய்யும். அதேபோல் சிம்ம ராசியில் சில லக்கணங்கள் வந்து ஒத்து போகாது, சில லக்கணாதிபதி ஒத்து போக மாட்டாங்க. ராசிக்கும் லக்கணத்துக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்கும். ராசியாதிபதி லக்கணாதிபதியும் தங்களுக்குள்ளே மறைஞ்சிருப்பாங்க ஆறு எட்டு பன்னெண்டில். அப்படி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனையாக இருக்கும். அதுபோக தசா புத்திகள் நல்லா இருக்காது. நீங்கள் சிம்ம ராசியில் இப்போ வந்து விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, சிம்ம ராசி விருச்சிக லக்கணம், ராகு திசை நடக்கணும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா ராகு வந்து சிம்ம ராசிக்கும் விருச்சிக லக்கணத்துக்கும் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ஒரு வரியில் சொல்லிட்டு போகிறேன். இப்போ ராகு திசை பதினெட்டு வருஷம் நடக்கும். ஸோ பதினெட்டு வருஷம் நல்லா இருக்காது, முடிஞ்சு போச்சா, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் முடிஞ்சு போச்சு. ராகு திசை வந்து நடக்கும். அந்த வீடியோ கேட்குறவங்களுக்கு குறிப்பிட்டவங்களுக்கு ராகு திசை நடக்கும். அவங்க விருச்சிக லக்கணத்தில் பிறந்து ராகு விருச்சிக லக்கணத்தில் இருக்கிறாரு, உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாருன்னா அவர் வந்து மொதல் குடும்பத்தை கெடுத்துருவார், தாயாரை கெடுத்துருவார், யோகத்தை கெடுத்துருவார், நல்லா இப்போ கொடுக்க மாட்டார். சரியா? அது சனி சாரத்தில் இருக்கிறாரு, அனுச நட்சத்திரத்தில் இருந்தாருன்னா ரொம்ப கெடுபலனாக இருக்கும். சிம்ம ராசிக்கு ஆகாத விருச்சிக லக்கணத்துக்கு ஆகாத சனி சாரத்தில் இருந்தாருன்னா கெடு பலன்களை கொடுப்பார். அதுபோக விருச்சி ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாயும் நல்ல நிலைமையில இல்லை. விருச்சிக லக்கணத்துக்குரிய செவ்வாயும் வந்து சனி கூடயோ இல்லைன்னா அவரும் வந்து கெட்டு போயிருந்தார், அமாவாசை சந்திரன் கூட போய் கெட்டு போயிருந்தாருன்னா சுத்தமாக முடிஞ்சு போச்சு. ராகு திசை நடக்கிறவங்களுக்கு அந்த பதினெட்டு வருஷம் வந்து எந்த பலன்களுமே இருக்காது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஒரு அடிமை நிலையில தான் இருப்பாங்க. சரி, அடுத்தவங்க கிட்ட பேசிட்டு அடுத்தவங்க பேச்சை வாங்கிக்கிட்டு கையை கட்டிட்டு தான் ஊதியம் பண்ணிக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க ஒழிய தன்னால் தலை நிமிர்ந்து வெளியே வர முடியாது. இதுதாங்க ஜோதிடம். சரியா? கோச்சார பலன்கள் உங்களுக்கு சேரணும்னா கோச்சாரத்தில் உள்ள கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்கணும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் உள்ள நிறைய கிரகங்களும் கோச்சார நிலையில் உள்ள கிரகங்களும், இந்த இன்னைக்கு தேதிக்கு உள்ள கோச்சார நிலையில் உள்ள கிரகங்கள் இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு தேதிக்கு கோச்சார நிலையில் உள்ள கிரகங்கள் உங்களுக்கு வந்து கோயின்சைடு ஆக வேண்டும். இன்றைக்கி தேதி எப்படியா கோச்சாரத்தில் கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு, சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு, செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, ராசிக்கு சொல்கிறேன். அதுபோக குரு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாரு, சுக்கிரன் புதன் சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. ராசிக்கு மூணாம் இடத்துல சாரி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு. இந்த அமைப்பு வந்து இன்றைக்கி கோச்சாரத்தில் இருக்குது. இதே கிரகங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்கணும். ராசிக்கோ லக்கணத்துக்கோ நல்ல நிலைமையில இருந்துச்சு, நல்ல அமைப்பில் இருந்தாங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? இதுதான் ஜோதிடம். இப்போ வந்து கண்ட சனி சொல்கிறோம். யாருக்கு? சிம்ம ராசிக்கு ஏழு வருஷத்துக்கு சாரி ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு, ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து அஷ்டம சனி, அஷ்டம சனி இதை காட்டி கஷ்டமாக இருக்கும். அடுத்த சனி பயிற்சி வந்து சிம்ம ராசிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அஷ்டம சனி தாக்கம் அதிகமாக இருக்கும். அது இப்போயே சொல்கிறேன். வருகிற மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பின்னாடி ச சனி பகவான் வந்து பயிற்சி ஆவார். இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவர் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகும்போது சிம்ம ராசிக்கு ரொம்ப கெடு கெடுபடியாக இருக்கும், கெடுபலங்கள் அதிகமாக இருக்கும் அஷ்டம சனியில். அந்நேரம் பிறந்த ஜாதகத்தில் வந்து அவர் ராசிக்கு வந்து நல்ல நிலைமையில இருந்தார்னா எந்த கெடுபலங்களும் மேக்ஸிமம் கொடுக்க மாட்டார். அதுபோல் லக்கண ரீதியாகவும் சுப தொடர்பு இருந்தாலுமே அந்த அளவுக்கு கெடுபலங்களை கொடுக்க மாட்டார். அதுபோல் சனி தசா புத்தி நடக்காமல் இருந்தாலும் கெடுபலங்களை கொடுக்க மாட்டார். ஆனால் சிம்ம ராசிக்கு சனி திசை வந்து வயதானவர்களுக்கு தான் நடக்கும். சரியா? ஓரளவு வயதாயிரும் அவங்களுக்கு. சனி திசை நடக்கிறவங்களுக்குலாம் ஒரு இந்த உங்களுக்கு அப்படியே சொன்னேன் நான், ராகு திசையே வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கிட்ட இருக்கும். அதுக்கடுத்து குரு திசை ஒரு பதினாறு, அறுபத்தாறு, அதுக்கடுத்து தான் சனி திசை நடக்கும். ஸோ அறுபத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு தான் கிட்டத்தட்ட ஒரு டென்டேட்டிவாக சொல்கிறேன், சரியா, ஆவரேஜாக சொல்கிறேன், அறுபத்தஞ்சு வயசுக்கு அதை தாண்டி இருக்கிறவங்களுக்கு தான் சனி திசை நடக்கும். ஸோ அவங்க வாழ்க்கையில் வந்து ரிட்டையர்ட் ஆகி வயது வேறு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் பாதிக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, அஷ்டமச்சனின்னு அந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதக கட்டத்தில் நல்ல நிலைமையில இருந்தார்னா அவர் அஷ்டமச்சனியாக வரும்போது நல்ல பலன்களை கொடுக்க கெட்ட பலன்களை கொடுக்க மாட்டார், நல்ல நிலைமையில் இருந்தால். இது போல தான் ஒவ்வொரு கிரகங்களும். ஓகே நேர்களே, ஆனால் இப்போதைக்கு நல்ல நிலைமையில தான் இருக்குது. பார்ப்போம் அடுத்தடுத்து எப்படி காரியங்கள் போதும் பார்ப்போம். இடையில சனி பகவான் வக்கரம் அடைகிறாரு, அது ஒரு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஒரு நாத் நூற்றி நாற்பது நாட்கள் நல்லா இருக்கும், ஜூன் இருபத்தொம்போதுலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும். ஓகே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடு வாழ்க. சார், எதுவும் வழிபாடு பண்ணணுமா சார் கோச்சார நிலைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானும் செவ்வாய் பகவானுக்கு வழிபாடு பண்ணுங்கள். ஒன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க, இல்லை செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. ஏன்னா ஆஞ்சநேயர் வந்து அங்காரகனின் அம்சம் தான். அதனால் நான் சொன்ன காம்பினேஷனில் போங்க, நல்லபடியாக இருக்கும். சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா சனிக்கிழமை முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க, கந்தீச கவசம் படிங்க. சனிக்கிழமை செவ்வாய் ஓரையில் படிங்க. சரியா? வாழ்த்துக்கள். இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். இப்படி சில காம்பினேஷனோடு தான் நம்ம சாமியை கும்பிடணும். சூட்சுமத்தை புரிஞ்சுக்கணும். நம்மளை சுற்றி என்ன நடக்குது, அதில் எது வந்து நமக்கு வந்து காம்ப்ளிகேஷனாக இருக்குது, குருஷியலாக இருக்குது, அதில் வந்து நமக்கு அந்த குருஷியில் எடுத்து விட்டுட்டோம்னா, அந்த பாட்டில் எனக்கு எடுத்து விட்டோம்னா நமக்கு வந்து ரெஃப்ரெஷ் ஆயிரும், ரிலீஸ் ஆயிரும், கெடுபலங்களாம் நம்மளை விட்டு போயிடும். நம்ம கொஞ்சம் நல்லபடியாக இயல்பாக இருக்கலாம். அவ்வளோதாங்க ஜோதிடத்தில். நன்றி, வாழ்த்துக்கள். அனைத்து வளங்களையும் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.